ரிலாக்ஸ் யாழினி, டென்ஷன் ஆகாத, புரியுதா என்று அவள் கையை பிடித்து கொண்டு கூற அவளுக்கு அதுவரை இருந்த தயக்கம் பயம் எல்லாம் நொடிப்பொழுதில் காணாமல் போனது போல இருந்தது. ஆனால் அர்ஜுன் அவள் கையை பிடித்து அமர வைத்து அவளுக்கு ஆறுதல் சொல்வதை பார்த்த மீராவுக்கு பற்றி கொண்டு வந்தது. இவன் எப்படி ஒரு பிஏ கிட்ட இவ்ளோ க்ளோஸா இருக்கான்? என்கிட்ட கூட இப்படியெல்லாம் இருந்தது இல்லையே. முதல்ல இவளை எப்படியாவது இந்த அர்ஜுன் கிட்ட இருந்து ஒரேடியா துரத்தணும். அதுக்கு என்ன வழின்னு நானே யோசிக்கிறேன் என்று அவளை எரிப்பது போல பார்த்து முறைத்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளுக்கு தெரியவில்லை அவளால் தான் அவர்கள் இருவரும் இன்னும் நெருக்கமாக போகிறார்கள் என்று. சிறிது நேரத்திலேயே பிரசன்டேஷன் ஸ்டார்ட் ஆகிவிட ஒவ்வொருவராக அவர்களுடைய பிரசன்டேஷனை அங்கு வழங்கிக் கொண்டிருக்க அடுத்தது மீராதான் எழுந்து சென்றாள். அர்ஜுனையும் யாழினியையும் நக்கலாக பார்த்துவிட்டு எழுந்து சென்றவள் அவளுடைய பிரசன்டேஷனை முழுவதுமாக செய்து முடிக்க அனைவரும் கைத்தட்டினர். அதில் மீராவுக்கு கொஞ்சம் பெருமை அதிகமாகத்தான் இருந்தது. அப்பொழுது யாழினியை பார்த்தவள், இவ ஏன் அளவுக்கு என்னத்தை கழிக்கிறான்னு நானும் பாக்குறேன். எனக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இவ இப்பதான் கத்துக்குட்டி, இவளை போய் பிரசன்டேஷனை பண்ண சொல்லியிருக்கான் பாரு இந்த அர்ஜுன், அவன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்திலேயே கிடையாது என்று அவனை பார்த்து கொண்டே சென்று அமர, அதே நேரம் அர்ஜுனும் மனதுக்குள், நீ தப்பு கணக்கு போட்டுட்ட மீரா, என்னோட பிஏ டேலண்ட பத்தி உனக்கு தெரியல, நான் கூட கொஞ்சம் சிம்பிளா தான் நினைச்சு வச்சிருந்தேன், ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும் அவளோட டேலண்ட் எல்லாருக்கும் என்று நினைக்க கடைசியாக அர்ஜுன் கம்பெனியை பிரசன்டேஷன் செய்ய அழைத்தவுடன் யாழினி பதட்டத்தில் கைகளை பிசைந்தபடியே அவன் அருகில் அமர்ந்திருக்க மெதுவாக அவள் பக்கம் திரும்பியவன் அவள் கைமேல் கையை வைத்து இறுக்கமாக பற்றி கொண்டு, உன்னால முடியும், இது உன்னோட ஃபர்ஸ்ட் பிரசன்டேஷன் தான், ஆனா நீ பயப்படுற அளவுக்கு ஒண்ணுமே இல்ல, உன்னால முடிஞ்ச எஃபர்ட்டை போடு, இன்கேஸ் நமக்கு இந்த கான்ட்ராக்ட் கிடைக்காட்டினாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜஸ்ட் நீ ட்ரை பண்ணன்ற ஒரு திருப்தியாவது உனக்கும் எனக்கும் இருக்கும், சரியா என்று அவ்வளவு தைரியம் கொடுத்ததும் அவளுக்கும் கொஞ்சம் மனதுக்குள் உற்சாகம் தொற்றிக் கொண்டது. மெதுவாக எழுந்தவள் தன்னுடைய சேலையை சரி செய்து கொண்டு அங்கே நின்று குட் மார்னிங் எவ்ரிபடி என்றவள் வேகமாக அவளது பிரசன்டேஷனை அங்கிருந்த ஸ்கிரீனில் ஓடவிட்டு அனைவருக்கும் தெளிவாக இங்கிலீஷில் விளக்கிக் கொண்டிருந்தாள். அதில் நிறைய பேர் அவளின் அழகை மட்டுமே ரசித்துக் கொண்டிருந்தனர். அவள் பேசிய எதையுமே காதில் வாங்கவில்லை. அர்ஜுன் சாரோட பிஏ சூப்பரா இருக்கால என்று அனைவரும் கிசுகிசு என்று பேசிக் கொண்டிருக்க, இந்த மாதிரி பிரசன்டேஷனுக்கு இன்னைக்கு தான் ஒரு பிஏ சாரி கட்டிட்டு வந்து நான் பாக்குறேன், ஆனாலும் இந்த பொண்ணு சிம்பிளா இருந்தாலும் எவ்வளவு எலகண்டா இருக்கால்ல என்று அனைவரும் அவளுடைய அழகை பற்றி பேசிக் கொண்டிருப்பது அர்ஜுனுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியது. இப்பொழுதே இந்த பிரசன்டேஷனை கேன்சல் செய்துவிட்டு அவளை இழுத்து கொண்டு செல்ல வேண்டும் போல ஆத்திரம் வந்தது. தன் கைமுட்டியை இறுக்கி பிடித்தபடி அமர்ந்து கொண்டிருந்தவனை பார்த்த மீராவோ மெதுவாக அவன் கைமேல் கை வைத்து, அர்ஜுன், என்ன ஆச்சு? ரிலாக்ஸ். அதான் உன் பிஏ நீ சொன்ன வேலைய கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்கால, அப்புறம் ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? அடச்சி கையெடு முதல்ல என்று அவள் கையை பிடித்து தட்டிவிட அதில் அவமானத்தில் அவள் முகம் கருகி போனது. என்ன அர்ஜுன், பப்ளிக் பிளேஸ்ல இப்படிதான் பிஹேவ் பண்ணுவியா என்று கோபமாக கேட்க, அத உனக்கே சொல்லிக்க. ஃபர்ஸ்ட் பப்ளிக் பிளேஸ்ல நீ இப்படித்தான் ஏன் கையை பிடிப்பியா? உனக்கு யார் அந்த ரைட்ஸ கொடுத்தது? என்ன உரிமையில நீ என் கையை பிடிக்கிற? இன்னொரு டைம் இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா நடக்கிறதே வேற என்றவன் அவளை எரிக்கும்படி பார்த்துவிட்டு மீண்டும் யாழினி பக்கம் திரும்பினான். அவ்வளவுதான். அவளை பார்த்த உடனேயே அவ்வளவு நேரம் அவனுக்கு இருந்த இறுக்கம் மொத்தமும் காணாமல் போனது. மீண்டும் அவளை பார்த்து கொண்டிருந்தவன் அவளை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அங்குலம் அங்குலமாக ரசித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று அவனுக்கு மண்டைக்கு ஏதோ உரைக்க, என்ன பண்ற அர்ஜுன்? இதெல்லாம் ரொம்ப தப்பு. அவ உன்னோட பிஏ, உன்கிட்ட ஒர்க் பண்ற பொண்ண நீ இப்படி எல்லாம் ரசிக்க கூடாது. மத்தவங்க பாக்குறதுக்கே நீ இப்படி கோவப்படுற, அப்போ நீ இப்படி பாக்குறேன்னு தெரிஞ்சா அவ எவ்வளவு கோவப்படுவா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டவன் அவளிடம் இருந்து தன் பார்வையை வேறு பக்கம் திருப்ப அனைவரும் அவளையே பார்த்து கொண்டிருந்தனர். அந்த இருட்டில் ப்ரொஜெக்டரின் வெளிச்சம் அவளுடைய முகத்தில் பட நிலவு ஒளியில் பிரகாசிப்பதைப் போல அவள் முகம் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அவளுடைய அங்க வளைவுகளை எல்லாம் அந்த இருட்டிலும் அனைவரின் கண்களும் மொய்ப்பது போலவே இருக்க, ஒரு கட்டத்தில் அவன் எழுந்து சென்று விடலாம் என்று நினைக்கும் பொழுதே யாழினி தன்னுடைய பிரசன்டேஷனை செய்து முடித்து விட்டாள். Thank you so much என்றவள் மெதுவாக அர்ஜுனின் அருகே வந்து நிற்க, அவள் கையை பிடித்து அமர வைத்தவன் அங்கிருந்த தண்ணீர் பாட்டிலை ஓபன் செய்து அவளிடம் கொடுத்து, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு என்று கூறவும் அவனை பார்த்து புன்னகைத்தவள் கடகடவென்று அந்த தண்ணீரை குடிக்க மேலே சேலையிலும் சிந்திக்கொண்டு குடித்தாள். ஒரு தண்ணி கூட உனக்கு ஒழுங்கா குடிக்க தெரியாதா? எப்படி ட்ரெஸ் எல்லாம் சிந்திட்டு குடிக்கிற என்றதும் அந்த பாட்டிலை க்ளோஸ் செய்து வைத்தவள் பதட்டத்துடன், சாரி பாஸ், இது என்னோட ஃபர்ஸ்ட் பிரசன்டேஷன் இல்லையா, கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு, அவ்வளவுதான். எனிவே நீ சூப்பரா பிரசன்ட் பண்ண, எனக்கு உன்னோட பிரசன்டேஷன் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உன்னோட போல்ட்னஸ் தான் ஹைலைட்டே. இங்க இருந்த எல்லாருக்குமே அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரி வா கிளம்பலாம். பாஸ், ரிசல்ட் என்னன்னு பார்க்காமயே கிளம்பணுமா என்று கேட்க, இதுக்கு மேல எனக்கு இங்க ஒண்ணு வச்சிருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை யாழினி, நம்ம கிளம்பலாம். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்களே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அது வரைக்கும் கார்லயாச்சும் இருக்கலாம் வா என்று அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றான். அதை பார்த்த மீராவிற்கு மட்டும் ஒரு விஷயம் புரியவில்லை. ஒரு பிஏவிடம் அர்ஜுன் எதற்காக இவ்வளவு உரிமை எடுத்துக் கொள்கிறான்? அவளை மற்றவர்கள் பார்ப்பதை கூட அவன் தவிர்க்க பார்க்கிறான். அது ஏன் என்று அவளுக்கு புரியவில்லை.
அவளுக்குள் சிறிதாக பொறாமை குணம் எட்டி பார்த்தது. தான் காதலிக்கும் பொழுது தன்னை ஒரு மனுஷியாக கூட மதிக்காத அர்ஜுன் யாழினி விஷயத்தில் இவ்வளவு தூரம் இறங்கி நடந்து கொள்வது அவளுக்கு சற்று ஏமாற்றமாகத்தான் இருந்தது. அவனின் இந்த அலட்சிய போக்கினால்தான் அவனை வேண்டாம் என்று தூக்கி போட்டுவிட்டு இன்னொருவனுடன் சென்றாள். ஆனால் இப்பொழுது யாழினி மேல் அவன் காட்டும் அதிகமான பாசம் அவளது புதைந்து போன காதலை மீண்டும் துளிர்விடச் செய்தது. எப்படியாவது அர்ஜுனுடன் மீண்டும் நட்பை மட்டும் புதுப்பிக்கலாம் என்ற திட்டத்துடன் தான் அவள் இந்தியாவிற்கு வந்தாள். ஆனால் வந்த இடத்தில் அர்ஜுன் யாழினி நெருக்கம் அவள் எதிர்பார்க்கவில்லை. யாழினி அவள் நினைப்பை பொய்யாக்கி விடுவாளோ என்பது போல அவள் மேல் நாளுக்கு நாள் வன்மத்தை வளர்த்து கொண்டிருந்தாள். அதே நேரம் காருக்கு சென்றவன் அவளை உள்ளே அமர வைத்து தானும் வந்து டிரைவர் சீட்டில் அமர்ந்து கொண்டு ஸ்டியரிங் வீலை தட்டி கொண்டிருந்தான். பாஸ், என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா? என் மேல ஏதாச்சும் கோவமா இருக்கீங்களா என்று பயந்து கொண்டே கேட்க, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு என்று கத்தவும் அவள் அப்படியே அமைதியாக அமர்ந்து விட்டாள். அவனுக்குத்தான் அவள் முகம் வாடுவதை பார்த்ததும் வேதனையாக இருந்தது. இருந்தாலும் அவளிடம் அவன் என்னவென்று கூறுவான்? எல்லாரும் உன்னை ரசிச்சு பாக்குறாங்க, அது எனக்கு பிடிக்கலன்னு அவகிட்டயே அவனால கூற முடியுமா? முடியாதல்லவா? அதனால் வேறு வழி இல்லாமல் அவளிடம் முகத்தை காட்டிவிட்டான். அவளுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. பாஸ் இன்று தன்னை பெரிதாக பாராட்டுவார் என்று ஏங்கி கிடந்தவளுக்கு இந்த பாராமுகம் கொஞ்சம் ஏமாற்றத்தையே கொடுத்தது. சிறிது நேரத்தில் அவனுடைய போனுக்கு கால் வரவும், ஓகே டன், இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல நான் இருப்பேன் என்று போனை வைத்துவிட்டு யாழினி என்று அழைக்க கொஞ்சம் கோபமாகவே அவன் பக்கம் திரும்பியவள், சொல்லுங்க பாஸ் என்று சலிப்பாக கூற அவள் கையை பிடித்து தன் உள்ளங்கைக்குள் வைத்துக் கொண்டவன், கங்க்ராச்சுலேஷன்ஸ், நம்ம கம்பெனிக்கு தான் கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு, உன்னோட பிரசன்டேஷன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான் என்றதும் அவள் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. உண்மையாவா பாஸ் என்றவள் இப்பொழுது அவன் கையை பிடித்து குலுக்கி, உங்களுக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் பாஸ், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இது என்னோட ஃபர்ஸ்ட் பிரசன்டேஷன், அதுவே நமக்கு கிளிக் ஆயிருக்கணும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்று குழந்தைத்தனமாக மாறிய யாழினியை ஒரு நிமிடம் உற்று பார்த்தவன், இவன் மட்டும் எப்படி நிமிடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறாள், தன்னால் மட்டும் அப்படி மாற முடியவில்லையே என்று மனதுக்குள் அவனுக்கு கொஞ்சம் ஏக்கமாக கூட இருந்தது. பிறகு ஒரு ஆழ்ந்த பெருமூச்சை எடுத்தவன் அவளை அழைத்து கொண்டு மீட்டிங் ஹாலுக்கு சென்றான். பிறகு இரண்டு கம்பெனியும் சேர்ந்து கான்ட்ராக்டில் சைன் செய்து முடித்துவிட, ஓகே மிஸ்டர் அர்ஜுன், உங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்காக இன்னைக்கு ஈவினிங் ஒரு டின்னர் பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணிருக்கேன், கண்டிப்பா நீங்க வரணும்.
யாழினி, ஸ்பெஷலி நீங்களும் கண்டிப்பா வந்துடணும் என்று தினேஷ் கூறியதும், ஓகே மிஸ்டர் தினேஷ், அப்ப நாங்க கிளம்புறோம் என்று வெட்டி முறித்து பேசியவன் யாழினியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். பிறகு ஆபீஸிற்கு சென்று சிறிது நேரத்திலேயே லஞ்ச் அவரும் வந்துவிட யாழினி சாப்பிடுவதற்காக செல்லும் முன் ஒரு நிமிடம் நின்று அர்ஜுனை பார்த்தவள், பாஸ், உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கலாமா? ம் சொல்லு என்றவன் அவளை நிமிர்ந்து பார்க்காமல் லேப்டாப்பிலேயே கண்களை பார்த்தபடியே கூற, உடனே அவளோ தயங்கி தயங்கி, பாஸ், நீங்க லஞ்சுக்கு போக மாட்டீங்களா? என்ன சாப்பிடுவீங்க என்றதும், வாட் என்று வேகமாக நிமிர்ந்து பார்த்தவன், என்ன கேட்ட? யாழினி, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவர் சாப்பிட்டா உனக்கு என்ன, சாப்பிடாட்டி உனக்கு என்ன? நீ போய் உன் வயித்தை மட்டும் பார்க்க வேண்டியது தானே. இப்ப பாரு, இப்படி பிரச்சனை இல்ல மாட்டிக்கிறதே உனக்கு பொழப்பா போச்சு என்று அவனுடைய மனசாட்சி கேள்வி கேட்க, ஹலோ, உன்னதான் கேட்டேன், இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? சாரி பாஸ், நீங்க லஞ்சுக்கு போக மாட்டீங்களா, என்ன சாப்பிடுவீங்கன்னு கேட்டேன் என்றதும் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தவன், ஆமால, இது வரைக்கும் நான் லஞ்சை பத்தி பெருசா யோசிச்சதே இல்ல, எப்பயாவது பசி எடுத்தா சாப்பிடுவேன், அவ்வளவுதான். நீ கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே தோணுது. நீ ஒண்ணு பண்ணு, இன்னையில இருந்து என்னோட லஞ்சை நீயே ரெடி பண்ணிடு. டெய்லி ஷார்ப்பா ஒன் தேர்ட்டிக்கு நான் லஞ்சுக்கு உட்காந்துருவேன். எனக்கு தேவையான ஃபுட்ஸ் எல்லாம் நீ தான் அரேஞ்ச் பண்ணணும் என்றதும் அவளுக்கு மயக்கம் வராத குறைதான். அட கடவுளே, இவருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு எப்படி தெரியும்? விட்டா என்னவே சமைக்க சொல்லிடுவார் போல இருக்கே என்று மனதுக்குள் நினைக்க, அந்த அளவுக்கெல்லாம் நான் கொடுமைக்காரன் இல்ல, எனக்கு தேவையான ஃபுட்டை நீ ஆர்டர் பண்ணா மட்டும் போதும் என்றதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அட கடவுளே, நம்ம மைண்ட் வாய்ஸ்ன்னு சத்தமா பேசுறோமோ, கரெக்டா சொல்றாரு என்று திரு திருவென்று முழிக்க அவளுடைய திருட்டு பார்வை அவனுக்கு அவ்வளவு பிடித்திருந்தது. ஆனாலும் பாஸ், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்க என்ன சாப்பிடுவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் என்று பாவமாக கேட்க, என்னோட டயட் ஃபுட் லிஸ்ட் அங்க இருக்க டிராயர்ல இருக்கு, அதை எடுத்து செக் பண்ணிக்கோ. அதுல என்னென்ன டைம்க்கு என்னென்ன சாப்பிடுவேன்னு தெளிவா கொடுத்துருக்கோம். அது எல்லாமே இனிமே நீ தான் கரெக்டா எனக்கு கொடுக்கணும். எஸ் பாஸ் என்றவள் முகம் கருகி போனதும், உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா நீ இதெல்லாம் செய்ய வேண்டாம், எனக்கு சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம், நீ கிளம்பு என்று கூற அவன் கூறிய வார்த்தையில் ஒரு கணம் அதிர்ந்தவள், இல்ல பாஸ், நானே இனிமே கரெக்டா உங்களுக்கு சாப்பாடு விஷயத்த பாத்துக்கிறேன் என்று அங்கிருந்து வேகமாக வெளியே வரும் பொழுதே அவனது டயட் சாட்டையும் எடுத்துக்கொண்டுதான் வந்தாள். போகும் அவளையே லேசான சிரிப்புடன் பார்த்தவன் மீண்டும் தன் முகத்தை இறுக்கமாகிக் கொண்டு லேப்டாப்பிற்குள் புகுந்து கொண்டான். வெளியே சென்றவள் அவள் சாப்பிடும் உணவுகள் எங்கு ருசியாக கிடைக்கும் என்று அனைத்து லிஸ்டையும் எடுத்துக்கொண்டு சென்று அந்த ஹோட்டலுக்கு போன் செய்து ஃபுட்டை ஆர்டர் செய்தாள். சிறிது நேரத்தில் அந்த சாப்பாடும் வந்துவிட அதை எடுத்துக்கொண்டு, மே I come in boss?
எஸ் கமின் என்றதும் உள்ளே நுழைந்தவள், பாஸ் your lunch ready என்றதுதான் தாமதம். வாட் என்று அதிர்ச்சியாக அவளை பார்க்க, உங்களோட லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன் என்று கூறியபடியே அவனுக்கான உணவை எடுத்து பரப்பி வைத்துவிட்டு, இப்ப நீங்க சாப்பிடலாம் என்றதும் ஒரு நிமிடம் அவளையே ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தவன் பின்பு என்ன நினைத்தானோ தெரியவில்லை, அவளும் சாப்பிடவில்லை என்று தோன்ற, சரி சாப்பிடலாமா என்றதும் அவள் திருத்திருவென்று முழித்தாள். அது சரி, ஏன் கூட சாப்பிட உனக்கு கஷ்டமா தான் இருக்கும், நீ கிளம்பு, நான் சாப்பிட்டுக்கிறேன். இல்ல பாஸ், நான் உங்களுக்கு லஞ்ச் கொடுத்துட்டே போறேன். ஏன் எனக்கு கை இல்லையா? எனக்கே எடுத்து போட்டு சாப்பிட தெரியும், நீ போய் சாப்பிட்டு சீக்கிரம் வழி வழியை பாரு. லஞ்ச் டைம் முடியறதுக்குள்ள இந்த கேபின்குள்ள நீ இருக்கணும். எஸ் பாஸ் என்றவள் தனது லஞ்ச் பேக்கை தூக்கி கொண்டு வெளியே ஓடினாள். அவள் ஓடுவதை பார்த்து ரசித்தவன் மனதிற்குள்ளேயே, இன்னும் சின்ன குழந்தைன்னு நினப்பு, எப்படி ஓடுறா பாரு என்றதும் அவனுடைய மனசாட்சி, அவ இன்னும் சின்ன புள்ளதாண்டா, உனக்கு வயசாயிடுச்சுன்னா அதுக்காக அவ சின்ன புள்ள இல்லைன்னா ஆயிடுமா? என்ன என்ன எனக்கு இப்ப வயசாயிடுச்சு? எனக்கு இருபத்தேழு வயசு தான் ஆகுது, இது ஒரு வயசா என்ன? இதெல்லாம் உனக்கு ஒரு வயசாவே தெரியலையா? அவளுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது, அப்போ உன்னை விட அவ சின்ன பொண்ணு தானே? என்னோட அஞ்சு வயசு தான் கம்மி, அதுக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய ஆர்கியூமெண்ட் என்று புலம்பியவன் அவள் வாங்கி வந்த உணவுகளை பிரித்து சாப்பிட ஆரம்பிக்க அவனுக்கு உள்ளுக்குள் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது. ஏனென்றால் இத்தனை நாட்களில் அவன் உணவை பற்றியெல்லாம் பெரிதாக கவலைப்பட மாட்டான். ஆனால் இன்று ஏனோ அவள் கேட்டதிலேயே வேண்டுமென்றே அவளிடம் வம்பிழுக்க வேண்டும் என்றுதான் இந்த விஷயத்தை கூறினான். ஆனால் அவளோ அவன் சொன்ன அடுத்த சிறிது நேரத்திலேயே அவனுக்கான உணவுடன் முன்னாடி வந்து நின்றதும் அவனுடைய சந்தோஷம் எப்படி இருந்தது என்பதை அவனால் வெளிப்படுத்தவே முடியவில்லை. அவள் வாங்கி கொடுத்த உணவு என்பதால் அதை மிகவும் சந்தோஷமாகவே உண்டான். கம்பெனி பணத்தில் வாங்கி இருந்தாலும் அது அவள் வாங்கியது என்ற நினைப்பிலேயே திருப்தியாக சாப்பிட்டு முடித்தவன் பியூனை கூப்பிட்டு அதை எல்லாத்தையும் கிளியர் செய்ய சொல்லிவிட்டு மீண்டும் தன் வேலையில் மூழ்கி போனான். அதே நேரம் லஞ்ச் அவரில் காவ்யா யாழினின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள். பின்பு யாழி வருவதை பார்த்தவுடன், யாழி இங்க வா என்று அழைக்க, ஹாய் காவ்யா, ரொம்ப நேரம் ஆச்சா வந்து? இல்லடி, இப்பதான் வந்தேன், நீ வா. என்ன இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு போல இருக்கு. ஆமாண்டி, பாஸுக்கு லஞ்ச் ஆர்டர் பண்ணி டேபிள்ல வச்சுட்டு வந்தேன். என்ன பாஸ் லஞ்ச்லாம் சாப்பிடுவாரா? என்னடி அதிசயமா கேக்குற, அவரும் மனுஷன் தானே, அப்புறம் அவருக்கு மட்டும் பசிக்காதா? நீ வேற, அவர் சாப்பாடு தண்ணின்னு எதையுமே ஒழுங்கா சாப்பிட்டோ குடிச்சோ நாங்க யாருமே பார்த்ததில்ல. எப்ப பாரு அவர் அந்த லேப்டாப் முன்னாடி உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாரு. அவரை சாப்பிட்டியான்னு கேக்குறதுக்கு கூட ஆள் கிடையாது. நான் கூட நினைப்பேன், என்ன இந்த பாஸ் இப்படி இருக்காரு, இவ்ளோ காசு பணம் இருந்தும் என்ன பிரயோஜனம், அவரை அன்பா அனுசரணையா பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அம்மா இல்லைங்கிற விஷயமே எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஆனாலும் நம்ம பாஸ் பாவம் தான் இல்ல.
என்றதும் ஏனென்று தெரியாமல் யாழினியின் மனம் பாரமானது. அதில் அவளுக்கு சாப்பிடவே தோணவில்லை. அதே நேரம் காவியாவோ, யாழி, இன்னைக்கு இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்கடி, அப்படியே தேவதை மாதிரி இருக்க. இந்த சாரியில உன்னை யாராச்சும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா கொத்திட்டு போயிடுவாங்க. ஆமாண்டி, இந்த பொண்ணு ஓகே, சீக்கிரம் இப்பவே கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ற அளவுக்கு தான் நீ இருக்கிற. சி போடி என்று வெட்கப்பட்டவள் தனது லஞ்ச் பாக்ஸை ஓபன் செய்து சாப்பிட ஆரம்பிக்க, என்ன இன்னைக்கு மேடம் ஸ்பெஷலா வெஜ் பிரியாணிலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? தெரியல, அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. ம், அம்மா செஞ்சா எப்பவுமே அது ஸ்பெஷல் தான். சரி நீ சாப்பிடு என்று கூறவும் அவளும் ஏதோ வேண்டா வெறுப்பாக கொஞ்சம் கொறித்துவிட்டு மீதியை எடுத்து டஸ்ட்பினில் கொட்டிவிட்டு மீண்டும் தனது கேபினுக்குள் நுழைந்தாள். அங்கே அர்ஜுன் இறுக்கமான முகத்தோடு உட்கார்ந்து வேலை செய்வதை பார்த்தவள், இவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது என்று சிறிது நேரம் குழம்பிக் கொண்டே இருந்தவளுக்கு தெரியவில்லை அவள் பர்மிஷன் கேட்காமலேயே உள்ளே வந்து விட்டாள் என்று. யார் வந்தது என்று நிமிர்ந்து பார்த்தவன், எதுக்கு இப்படி அங்கேயே நிக்கிற? வந்து உட்கார்ந்து வேலை செய்ய போறியா, இல்ல இப்படியே வீட்டுக்கு கிளம்பி போக போறியா என்றதும் தன்னிலைவுக்கு வந்தவள், சாரி பாஸ் என்று அவனது கேபினில் சென்று அமர இருந்தாலும் அவளுக்கு மனம் கேட்கவில்லை. பாஸ் என்று மெதுவாக அழைக்க அவனோ கம்ப்யூட்டரிலிருந்து தன்னுடைய முகத்தை எடுக்காமலேயே என்ன என்று கேட்டான். நீங்க சாப்பிட்டீங்களா பாஸ் என்று அவளுடைய அக்கறையான குரலில் ஒரு நிமிடம் தனது கை அப்படியே நின்றுவிட்டது கீபோர்டில் மெதுவாக. அவளை நிமிர்ந்து பார்த்தவன், என்ன? இல்ல பாஸ், லஞ்ச் அரேஞ்ச் பண்ணிட்டு போனேனே, நீங்க சாப்பிட்டீங்களா என்றதும் ம் என்ற ஒரே வார்த்தையில் முடித்துக் கொண்டான். அட பாவி, லஞ்ச் எப்படி இருந்துச்சு? இல்ல அட்லீஸ்ட் ஒரு thank you ஏதாச்சும் சொல்லணும்னு தோணுதா பாரு என்று புலம்பிக் கொண்டே அவள் வேலையில் அமர்ந்திருக்க, நீ என்னோட பிஏ தானே? என்ன பாஸ்? நீ என்னோட பிஏ தானே? ஆமாம் பாஸ். அப்போ உனக்கு எதுக்கு நான் thanks சொல்லணும் என்றதும் அவளுக்கு மீண்டும் பக்கென்று ஆக தன் இரண்டு கைகளையும் நெஞ்சின் மேல் வைத்துக் கொண்டு ஆ என்று முழித்திருக்க அதை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது. இருந்தாலும் அதை தன் மீசைக்குள்ளே மறைத்தவன், என்ன யோசிக்கிற? எனக்கு மைண்ட் ரீடிங் தெரியும், அதான் நீ மனசுக்குள்ள நினைச்சத சொல்றேன். அதனால இனிமே என்னை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை திங்க் பண்ணிக்கோ. இப்ப போய் வேலையை பார் என்று கூற, அடியாத்தி, இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போல இருக்கே என்று நினைத்து கொண்டிருக்க, ஆமா என்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு என்றான். ஐயோ என்றவள் வேகமாக வெளியில் ஓடிவிட்டாள். அவள் ஓட்டமாக ஓடுவதை பார்த்தவனுக்கு சிரிப்புதான் வந்தது.
இப்பொழுது அவள் இல்லாததால் நன்றாக வாய்விட்டு சிரித்தவன், இவகிட்ட என்னவோ இருக்கு, என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா என்று விட்டு மீண்டும் அவன் வேலையில் மூழ்கி போனான். சிறிது நேரத்திலேயே தன் அறைக்கு மீண்டும் வந்தவள் அவளுடைய இடத்தில் சென்று அமர்ந்து வேலையை பார்க்க, அப்புறம் யாழினி, இன்னைக்கு ஈவினிங் நம்ம கான்ட்ராக்ட் எடுத்தோம்ல, அந்த கம்பெனியோட ஒரு டின்னர் பார்ட்டி இருக்கு. சோ அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் போகணும். என்ன பாஸ், நான் எதுக்கு அங்க? நீ தானே என்னோட பிஏ, அப்ப நான் எங்க போனாலும் நீ என் கூட தான் வரணும். ஆனா அஞ்சு மணியோட office time over boss. Time பார்த்து தான் வேலை செய்வீங்களோ? பர்சனல் அசிஸ்டன்ட்டுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியும் பாஸ். என்ன தெரியும் சொல்லு? எனி டைம் உங்க கூடவே இருக்கணும், உங்களோட ஷெட்யூல்ஸ் எல்லாம் கரெக்டா பாத்துக்கணும், உங்களுக்கு எல்லாமே ரிமைண்ட் பண்ணணும், உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணணும். தெரியுது இல்ல? அப்போ என்னுடைய பிஏ இல்லாம நான் எப்படி இந்த டின்னர் பார்ட்டிக்கு போக முடியும்? அதுவும் இல்லாம அந்த தினேஷ் உன்னையும் சேர்த்து தானே இன்வைட் பண்ணியிருக்கான். அப்ப மட்டும் ஈன்னு பல்ல காட்டிட்டு வந்த, இப்ப என்ன யோசிக்கிற என்று கேட்டதும் அவளுக்கு புஸ் என்று ஆகிவிட்டது. நான் ஒன்னும் யாரையும் பார்த்து சிரிக்கல பாஸ், சும்மா ஒரு கர்டசிக்காக ஸ்மைல் பண்ணிட்டு வந்தேன். ஆமா ஆமா, அதான் பார்த்தனே. சரி, நீ என்னவோ பண்ணிட்டு போ, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஈவினிங் பார்ட்டிக்கு போறோம், அவ்வளவுதான். அப்போ வீட்டுக்கு பாஸ்? வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. என்னன்னு சொல்லணும் பாஸ்? அட கடவுளே, நீ என்ன குழந்தையா உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு? டின்னர் முடிச்சுட்டு வர லேட் ஆகும்னு சொல்லிடு, நானே உன்னை உங்க வீட்டுல டிராப் பண்ணிடுறேன். ஆனா அம்மா திட்டுவாங்களே பாஸ். What? Okay pass, நான் இப்பவே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். ஆனா நான் வீட்டுக்கு போய் ரெடி ஆயிட்டு வந்துடவா? எதுக்கு? வீட்டுக்கு போனா சுடிதார் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருவேன்ல, அதுக்காகத்தான் என்றதும் அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்தவனுக்கு அவளை இந்த புடவையுடன் அழைத்துச் செல்வதில் விருப்பமில்லை. ஏனென்றால் அவள் அழகை மற்றவர்கள் ரசிப்பது ஏதோ அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதனால் சரி, இப்போதைக்கு நீ வேலை பாரு, நான் அப்புறம் சொல்றேன். எஸ் பாஸ் என்றவள் மீண்டும் அவளிடத்தில் அமர்ந்து வேலையை தொடங்க யாருக்கோ மெசேஜ் செய்துவிட்டு மீண்டும் அவனும் தன் வேலையில் மூழ்கினான். ஒரு மணி நேரம் கழித்து அவனுடைய கதவை தட்டி கொண்டு பியூன் உள்ளே வரவும் அவரை பார்க்க, பாஸ் ஒரு பார்சல் வந்திருக்கு, உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்றதும் அதை பார்த்தவனுக்கு புரிந்துவிட்டது. அத யாழினி கிட்ட கொடுத்துடுங்க என்றதும் அவள் அதிர்ச்சியாகி எழுந்து நிற்க பியூனோ அவளிடம் வந்து, மேடம் இந்தாங்க என்று கொடுத்துவிட்டு வெளியே சென்றார். பாஸ், இது என்னன்னு கேட்க போற அதானே, ஈவினிங் டின்னருக்கு போட்டு போறதுக்கு உனக்கு ட்ரெஸ் என்றதும், என்ன என்று அதிர்ச்சியானவள், பாஸ் கடைக்கு போகாம எப்படி ட்ரெஸ் எடுக்க முடியும்? அதுவும் இல்லாம சைஸ் கரெக்டா இருக்கான்னு ட்ரையல் எல்லாம் பார்க்கணும் இல்ல? அப்படியா? ஆனா எனக்கு தெரிஞ்ச இந்த சைஸ் உனக்கு கரெக்டா தான் இருக்கும். அது எப்படி பாஸ் என்னோட சைஸ் உங்களுக்கு தெரியும்? ஏன் தெரியாது? உன்னை பார்த்தாலே தெரியலையா என்றதும் அவளுக்கு ஒரு மாதிரி கூச்சமாகி போனது. நான் சொல்றேன், இந்த ட்ரெஸ் கரெக்டா தான் இருக்கும், சோ இதை போட்டுட்டு ரெடி ஆயிடு. எங்க பாஸ் ரெடி ஆகிறது? இதோ என்னோட பிரைவேட் ரூம் இருக்குல்ல, அங்கேயே ரெடி ஆயிக்கோ என்றதும் ஓகே பாஸ் என்று அமர போக, என்ன அந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டியா? எதுக்கு பாஸ் பாத்துக்கிட்டு, அது பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டினாலும் அதை தானே போட்டுட்டு வரணும். ஆல்ரெடி வாங்கிட்டு வந்தாச்சு, இதுக்கு மேல இதை சேஞ்ச் பண்ண முடியாது இல்ல? நோ யாழினி, உனக்கு பிடிக்கலன்னா நான் இம்மிடியட்டா சேஞ்ச் பண்ணுவேன். It's okay boss, no problem. உங்களோட செலெக்ஷன் என்னைக்கும் பெட்டரா தான் இருக்கும். ஓகே கேரியான் என்று கூறிவிட்டு எழுந்து வெளியே சென்று விட்டான். பின்பு மாலை நேரம் அனைவரும் அலுவலகம் முடிந்து கிளம்ப அப்பொழுது காவியாவோ, ஏய் யாழி வீட்டுக்கு போலாம் வாடி. இல்லடி, இன்னைக்கு வீட்டுக்கு போறதுக்கு லேட் ஆகும். ஏன் பாஸ் ஏதாச்சும் உனக்கு வேலை வச்சுட்டாரா? இல்ல இல்ல, இன்னைக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ணோம்ல, அந்த கம்பெனியோட டின்னர் பார்ட்டி இருக்கு, அதுக்கு என்னையும் சாரையும் இன்வைட் பண்ணிருக்காங்க. அதுக்கு பிஏங்கிற முறையில நான் பாஸ் கூடவே இருக்கணுமாமே. ஆமாண்டி, இந்த பிஏ வேலை கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா உனக்கு கிடைச்சது நீ செஞ்ச லக்கு தான்னு நான் சொல்லணும். வேலைக்கு வந்து ஒன் வீக் கூட ஆகாம அதுக்குள்ள சாரோட பர்சனல் அசிஸ்டண்டா மாறிட்ட. இந்த சான்ஸ் எல்லாருக்குமே கிடைக்காது. இது மூலியமா நீ நிறைய விஷயத்த கத்துக்கணும். நிறைய பேரோட கான்ட்ராக்டும் உனக்கு கிடைக்கும். அடுத்த லெவலுக்கு நீ போய்கிட்டே இருக்கணும். புரியுதா? புரியுதுடி. இருந்தாலும் வீட்டுல இதுக்கெல்லாம் ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே. வேலை விஷயமா தானே போற, அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. சரி, இன்ஃபார்ம் பண்ணிட்டியா இல்லையா? ஐயோ, நீ கேட்டதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, நான் இன்னும் அம்மாக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. சரி நீ பேச, அப்ப நான் கிளம்புறேன். நீ நைட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எனக்கு கால் பண்ணு. ஓகேடி. அப்புறம் யாழினி, பாஸ் கூட போற போற அங்க பெரிய பெரிய ஆளெல்லாம் வருவாங்க. நீ பாஸை விட்டு ஒரு நிமிஷம் கூட எட்ட போயிடாத. ஏன்னா உனக்கு அங்க யாரையுமே தெரியாது. அது மட்டும் இல்லாம அங்க ஏதாவது ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்கன்னா எதுவுமே குடிக்காத. ஏண்டி அப்புறம் பசி எடுத்தா என்ன பண்றது? வேற ஏதாவது போட்டு சாப்பிட்டுக்கடி, ஆனா ட்ரிங்க்ஸ் மாதிரி எதுவும் யூஸ் பண்ணாத. இந்த மாதிரி பார்ட்டியில தான் தப்பு தப்பா ஏதாவது நடக்கும். அப்படியா சொல்ற? ஆமா யாழினி, நான் சொன்னா அது உன் நல்லதுக்காகத்தான் இருக்கும். சோ கேர்ஃபுல்லா இரு என்று காவியா அங்கிருந்து புறப்பட்டு சென்றாள். பிறகு தன்னுடைய அன்னைக்கு போன் செய்தவள் இன்று பார்ட்டி இருப்பதால் தான் வர லேட்டாகும் என்ற விஷயத்தை கூற அவருக்கு கொஞ்சம் பதட்டமாகத்தான் இருந்தது. யாழிமா, உனக்கு இந்த மாதிரி எல்லாம் போய் பழக்கம் இல்லையேடா, நீ எப்படி சமாளிப்ப?
அம்மா, வேற வழி இல்ல, பழகிக்கணும் தான். இது என்ன என்னோட ஃபர்ஸ்ட் டின்னர் பார்ட்டி. அப்போ கொஞ்சம் நர்வஸா தான் இருக்கும். போக போக பழகிடும்னு நினைக்கிறேன். சரிம்மா, திரும்ப நீ எப்படி வீட்டுக்கு வருவ? இல்லம்மா, டின்னர் முடிஞ்சோடனே பாஸே என்னை கூட்டிட்டு வந்து இங்க பத்திரமா விட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. உன் பாஸ் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. சரி ஓகே, நீ பார்த்து கவனமா போயிட்டு வா. அங்க உன் முதலாளியை விட்டுட்டு வேற எங்கேயும் போகாத, சரியா? ஓகேம்மா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றதும் அதற்குள் யாழினி என்று குரல் கேட்க, ஓகேம்மா, பாஸ் கூப்பிடுறார், நான் அப்புறம் பேசுறேன் என்று வேகமாக போனை கட் செய்துவிட்டு உள்ளே ஓடினாள். அதே நேரம் அவன் அறைக்குள் சென்றவளை பார்த்தவன், ஏன் இன்னும் பார்ட்டி கிளம்பாம இருக்க? பாஸ், ஏழு மணிக்கு தானே டின்னர், சோ அதான் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு கிளம்பலாம்னு நினைச்சேன். லேடிஸ் கிளம்பணும்னா எவ்வளோ டைம் எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ இருந்து நீ கிளம்ப ஸ்டார்ட் பண்ணு, அப்பதான் டின்னர் போறதுக்கு கரெக்டா இருக்கும். இல்ல பாஸ், நான் அவ்வளோ டைம் எல்லாம் எடுக்க மாட்டேன், சீக்கிரமா ரெடி ஆயிடுவேன். சோ நான் கொஞ்ச நேரம் ஒர்க் பண்றேன். நோ யாழினி, எனக்கு இந்த எக்ஸ்கியூஸ் எல்லாம் பிடிக்காது. அதனால நீ இப்பவே போய் ரெடி ஆயிட்டு வந்துரு. ஓகே பாஸ் என்றவள் அவனுடைய பிரைவேட் அறைக்குள் நுழைய போக, இந்த ட்ரெஸ்ஸை யார் எடுத்துட்டு போவா என்று கேட்டதும் சாரி பாஸ் என்று ஓடி வந்து அந்த கவரை தூக்கி கொண்டு மீண்டும் அதே வேகத்தில் அந்த அறைக்குள் ஓடி கதவை அடைத்துக் கொண்டாள். ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டவன் மீண்டும் தனது வேலையில் மூழ்கி போனான். ஏனென்றால் அவள் கிளம்பி வர லேட்டாகும் என்று. ஆனால் உள்ளே சென்று பத்து நிமிடத்திலேயே திரும்பவும் கதவை திறக்கும் சத்தம் கேட்க வேகமாக திரும்பி பார்த்தவன், இப்போ என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே திரும்ப அவளை பார்த்தவுடன் ஒரு நொடி அதிர்ந்துதான் போனான். பத்து நிமிடத்தில் ஒரு பெண்ணால் தயாராக முடியுமா? ஆனால் யாழினி மிகவும் நேர்த்தியாக தயாராகி வந்திருந்தாள். அவள் முகத்தில் எந்தவித ஒப்பனையும் இல்லை. அவளுக்கு அது தேவையும் இல்லை. அந்த சிவப்பு வண்ண சுடிதார் அவளுக்காகவே அளவெடுத்து தைத்தது போல இருக்க, அதிலும் அந்த ஷாலை ஒன் சைடு மட்டும் போட்டிருந்தாள். அது போக அவள் கையில் இருந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச், இன்னொரு கையில் இருந்த அந்த மெலிசான பிரேஸ்லெட், அதோடு அவள் காதில் இருந்த அந்த ஜிமிக்கி, கழுத்தில் இருந்த ஒரு குட்டி செயின், அவ்வளவுதான் அவளுடைய அலங்காரம். உதட்டுக்கு லிப்ஸ்டிக் கூட போடவில்லை, முகத்திற்கு மேக்கப்பும் போடவில்லை. ஆனால் அதுவே அவளுடைய அழகை இன்னும் தூக்கலாக காட்டியது. தனது நீண்ட தலைமுடியை இரண்டு பக்கமும் முடியெடுத்து சின்ன கிளிப்பை மட்டும் போட்டிருந்தவள் கீழே அப்படியே ஃப்ரீயராக விட்டிருந்தாள். முகத்திற்கு பவுடர் மட்டும் போட்டுக்கொண்டு வெளியே வந்தவளை பார்த்தவன் ஒரு நிமிடம் உறைந்து போய் அவளது அழகை கண்டு ஒரு நிமிடம் சொக்கித்தான் போனான். ஒரு பெண்ணால் எந்தவித ஒப்பனையும் இல்லாமல் இவ்வளவு அழகாக தன்னை சாய்க்க முடியுமா என்று யோசிக்க மெதுவாக அவன் அருகில் நெருங்கி வந்தவள், பாஸ் என்று அழைக்கவும் தலையை குலுக்கி கொண்டு தன்னிலைக்கு வந்தவன், அதுக்குள்ள ரெடி ஆயிட்டியா? எஸ் பாஸ், நான் தான் சொன்னேனே எனக்கு பத்து நிமிஷம் போதும்னு. குட், இதே மாதிரியே கண்டினியூ பண்ணிக்கோ. எல்லா டைமும் இந்த மாதிரி சீக்கிரமா கிளம்பிட்டா எனக்கும் டென்ஷன் இருக்காது. அப்புறம் இந்த ட்ரெஸ் உனக்கு கரெக்டா இருக்குமான்னு ட்ரையல் பார்க்கவே இல்லைன்னு சொன்னியே, சைஸ் ஓகேவா? நீங்களே பார்த்து சொல்லுங்க பாஸ், எப்படி இருக்கு என்று அவள் கேட்க அதில் அதிர்ந்தவன், ம் நல்லா இருக்கு என்று அவளை ஆச்சரியமாக பார்க்க அப்பொழுதுதான் தான் அதிக பிரசங்கித்தனமாக பேசிவிட்டது அவளுக்கு புரிந்தது. சாரி பாஸ், எல்லாம் கரெக்டா இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு என்றதும் அவளை பார்த்தவன், சரி நீ வெயிட் பண்ணு, நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அவனும் அந்த அறைக்குள் சென்று அடுத்த பத்து நிமிடத்தில் தயாராகி வெளியே வந்தான். அவன் ஒரு கருப்பு நிற கோட் ஷூட்டில் தயாராகி வெளியே வந்தவன் யாழினியிடம், டைம் இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது, இப்பவே கிளம்பலாம் என்று கூற, எஸ் பாஸ் என்றவள் அவளது பேக், லஞ்ச் பேக் என்று அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அவனோடு புறப்பட அவளை மேலிருந்து கீழ்வரை பார்த்தவன், இதெல்லாம் எடுத்துட்டு வர போறியா? எஸ் பாஸ், நான் அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன்ல, சோ கார்லயே வச்சுக்கலாம். சரி ஓகே வா என்று அவளை அழைத்து கொண்டு லிப்டில் நுழைந்தான். கீழே இறங்கி சென்றவர்கள் காரில் ஏறியதும் அவள் கையில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் பின்னாடி சீட்டில் வைத்துவிட்டு முன்னாடி சீட்டில் அவன் அருகே வந்து அமர்ந்து அந்த சீட் பெல்ட்டை போட முயற்சி செய்து கொண்டிருந்தாள். எவ்வளோ முயற்சி செய்தும் அவளால் அதை எப்படி போட வேண்டும் என்று கண்டுபிடிக்கவே முடியவில்லை. மீண்டும் அவனை பார்த்து திரு திருவென்று முழித்துக் கொண்டிருக்க, வெயிட் நானே போடுறேன் என்றவன் மெதுவாக அவள் அருகே நெருங்கி வந்தான்.